வணக்கம். என்னுடைய பெயர் ஆர். லோகேந்திரன். தமிழ்நாடு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் முத்துக்காளிப்பட்டி கிராமத்தில் வசித்து வருகிறேன். PM Ayushman Bharat திட்டத்தின் கீழ் நான் பதிவு செய்திருந்தேன். கடந்த 1.5 வருடத்திற்கு முன் நான் என்னுடைய சொந்த ஊருக்கு செல்வ கொண்டு இருந்த பொழுது திடீர் விபத்து ஏற்பட்டு என் இடது கையில் ஃப்ராக்சர் ஏற்பட்டது. உடனடியாக 108 ஆம்புலன்ஸ் மூலமாக கோயம்புத்தூர் கங்கா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். சுமார் ஒரு வாரத்திற்கு மேல் சிகிச்சை பெற்று வந்தேன். சிகிச்சையின் மூலம் நிதி உதவி இது மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு எப்படி பயன்படுவதுன்னு எங்ககிட்ட ஆயுஷ்மான் பாரத் திட்டம் இருந்தனால் உடனடியாக அந்த மருத்துவமனையில் இத்திட்டத்தை கொடுத்து முழு செலவுமே அரசாங்கமே, மத்திய அரசாங்கமே ஏற்று ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் பயனடைஞ்சேன். இது போன்று எங்களது கிராமத்திலும் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த திட்டத்தில் பதிவு செய்துள்ளார்கள். இது போன்ற திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு ஏதேனும் திடீர் விபத்து ஏற்பட்டாலோ அவர்களுக்கு சிகிச்சைக்கு தேவைப்படும் பொழுது இந்த திட்டத்தின் கீழ் முழு செலவும் அரசாங்கமே ஏற்றுக்குது. இதுதான் இதில் மிக முக்கியமானது. நாம் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறதுலேருந்து, அந்த ஹாஸ்பிட்டலில் எக்ஸ்ரே எடுக்கிறதுலேருந்து, மருத்துவம் டேப்லெட் வாங்குறதா இருந்தாலும் சரி, மற்றும் அவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம சர்ஜரிக்கு தேவையான எக்யூப்மெண்ட் ஏதாச்சும் இந்த பிளாஸ்டர் போடுற மாதிரி ஸ்பா எல்லா அனைத்துமே எக்ஸ்ரே முதற்கொண்டு இந்த திட்டத்தில் ஆயுஷ்மான் பாரத்தில் பயனடைஞ்சேன். அது மாதிரி இனி வருங்காலங்களில் இந்த திட்டத்தை பாரத பிரதமர் இந்தியா மக்களுக்கும் இந்த கொடுத்ததை நான் மீண்டும் ஒரு முறை அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மிகவும் பயனுள்ளதாக திட்டம் ஆயுஷ்மான் பாரத்.